Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்கும்போது அருமையான ஒரு 40 சென்ட் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 40 சென்ட் 50 சென்ட் வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. தார்சாலை முகப்பிலே கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்கள் எல்லாமே பாருங்கள், பஞ்சாயத்து தார் சாலையிலே அமைஞ்சிருக்குங்க. இது வடக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு ரோடு பேஸ்ன்னு எடுத்திங்கன்னா 100 அடிக்கு மேலே இருக்குங்க. 100 அடி குறையாதுங்க. சூப்பரான லேண்டுங்க, வடக்க பார்த்த சைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மல்லியக்கரை அருகில் தம்மம்பட்டி சாலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பரான லேண்டு. பக்கத்தில் பூராமே அக்கமத்தில் பூராமே வீடுங்க நிறைந்த பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடுக்கு மிக மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஒரு சென்ட்டுன்னு விலை வந்து பார்த்திங்கன்னா 1,10,000 சொல்லியிருக்காங்க லேண்ட் ஓனர். டைரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்ட கேட்டுட்டு தாங்க இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. இடத்த வந்து அந்த மாதிரி 1,10,000 சொல்லுங்கள். நேரில் வந்து கூப்பிட்டு சைட்டை காட்டுங்க. இடம் பிடிச்சதுன்னா நேரில் வந்து வர சொல்லியிருக்காருங்க. அதேமாதிரி வந்து பெரிய லெவலில் குறையாதுங்க, எது கொஞ்சம் குறைக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. அந்த மாதிரி வந்து பாருங்கள், கேட்ட கஸ்டமருங்கெல்லாம் பாருங்கள். நல்லா சதுரமாக இருக்குது, நல்லா சீர்திருத்தம் பண்ணி நீட்டாக நிரவி வச்சுருக்காங்க காடு. நல்லா லேண்டுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு, கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி எம்டி லேண்டாக தான் இருக்குங்க. அந்த லேண்டு வந்து எம்டி லேண்டு தான், தார் சாலையிலே அமைஞ்சிருக்கு. நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நம்ம ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்துடுங்க. சைட்டை பார்த்துட்டு பிடிச்சா நேரில் உட்காந்து பேசி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டை ஃபைனல் பண்ணி நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் நீட்டாக வாங்கிட்டுங்களா. இதில் அழகாக வந்து ஒரு போர் போட்டுங்க, ஒரு சோலார் போட்டுக்கலாங்க, போட்டுக்கலாம். மற்றபடி ஒரு வீடு கட்டிக்கலாம். அந்த மாதிரி இது ஃபார்ம் ஹவுஸுக்கு வந்து ஏற்ற இடங்க இது. அருமையாக இருக்கும் அந்த லேண்டு. ஏன்னா 40 சென்ட் இருக்குங்க. சூப்பராக பென்சிங் போட்டுட்டு நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு பங்களா மாதிரி வீட்டை கட்டிக்கலாம். நம்மளோட யூஸ் தான், என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்கும் ஏற்ற இடம் தாங்க இது. அதே மாதிரி நம்ம வாங்கி போட்டிருந்தாலும் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தோம்னா நல்லா ஒரு ரேட்டு ஜாஸ்தியாக விற்கிறதுக்கெல்லாம் இருக்கும். இதுக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தா மெயின் ரோட்டில் 3 லட்சம் 4 லட்சம் சென்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து 1.10 தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.